உலகத்துல பெரிய விந்தை என்னன்னா, ஆல் நோயிங் ஆல்மைட்டியா இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா நம்ம உடம்புங்கிற ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுண்டு நம்ம அத்தனை பேர் ரோலையும் அது பண்ணின்னு இருக்கு. அந்த பரபிரம்மம் பண்ணின்னு இருக்கு. எப்படி பண்ணிட்டு இருக்குன்னா, இப்போ நம்ம உடம்புல நமக்கு தெரியாது இல்லையா, பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது, அடுத்து என்ன நடக்க போறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு மாயா இக்னரன்ஸை போட்டுண்டு அது இந்த ரோலை பண்ணிட்டு இருக்கு. காஃபியாவும் அவர் தான் இருக்கார், நான் எடுத்துக்கிறேன். வந்து என்னன்னா, இதனால நம்ம வந்து நம்மள கடவுள் எந்த நம்ம கடவுள் தான் நம்ம வாழ்க்கையை நடத்தின்னு இருக்க. இதுதான் சத்தியம். நீங்க எத்தனை வேணா சொல்லுங்க, நான் அவ்வளோ யோசிச்சு அந்த தீர்மானம் பண்ணி நான் இந்த மாதிரி பண்ணத்தால் தான் இன்னைக்கு இந்த ஒரு பெரிய நிலைக்கு வந்திருக்கேன்லாம் நம்ம சொல்லலாம். பின்னாடி இல்லை உங்களுக்குள்ளேயே அந்த கடவுள் சிரிச்சுன்னு இருப்பார். சொல்லட்ட சொல்லட்ட பாவம் எத்தனை நாளைக்கு அப்படின்னு நினச்சிப்பார். நிஜமாவே அவர் தான் ஒருத்தர் உள்ளே இருந்து, நான் இதை எப்படி சொல்வேன்னா, சாதாரணமாக இந்த பொம்மலாட்டம், நீங்கள் 2 வயசு 3 வயசு குழந்தையா இருக்குச்சு அந்த பொம்மலாட்டத்தை பாருங்க. நம்ம என்ன நினச்சோம், அந்த பொம்மையெல்லாம் உண்மையாகவே இருக்குது, அந்த பொம்மை தான் அப்படி பேசுறது, அந்த வில்லனா ஒரு பொம்மை இருக்குது, பொம்மைனே சொல்ல மாட்டோம், இங்கே ஒரு வில்லன் ஒரு ஹீரோ இத்தனைலாம் இருக்குன்னு அந்த ட்ராமா ஆன்னு பார்த்துன்னு இருப்போம். அதுக்கே ஒரு 3 வருஷம் போச்சுன்னா அது மேலே அந்த கயிறை பார்ப்போம், அந்த கயிறை ஒருத்தர் பிடிச்சுன்னு இருக்கிறத பார்ப்போம். ஒரு 4-5 பேர் நின்று அந்த கயிறை பிடிச்சுன்னு இருப்பா. அந்த வச்சனம்லாம் கூட அவ தான் பேசுவா. நமக்கு அந்த பொம்மை இப்படி இப்படி வாயை திறக்கிற மாதிரி இருக்கும், அந்த பொம்மை பேசுகிற மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு நடந்துருக்கு. இது ஒரு பொம்மை, இந்த பொம்மைக்குள்ள ஒரு கயிறை பிடிச்சின்னு உள்ளுக்குள்ள நம்ம அந்த கயிறு என்னன்னா நம்ம மூச்சு காத்து, இந்த மூச்சு காத்துங்கிற அந்த கயிறை பிடிச்சிருந்து இன்னும் உள்மூச்சு வெளிமூச்சு உள்மூச்சு வெளிமூச்சுன்னு அதை இழுத்துன்னு இருக்கு. இந்த உடம்பு வந்து கண்ணு பார்க்கறது, காது கேட்கறது, இது வச்சனம் பேசுறது, என்னென்னமோ பண்றது, தான் பண்றது. பொம்மை நினைச்சிட்டு தான் இப்படி இப்படி இருக்கும். இந்த ஒரு ஒரு பொம்மையும் நான் தான் ஹீரோ நான் தான் வில்லன் அப்படின்னு நினச்சிருந்தேன்னா அவன் கயிறை விட்டுட்டானா தம்மால்னு விழுந்துரும், உடஞ்சே போயிடும். அப்படிதானே நமக்கும் ஆறுது. அப்போ அந்த சூத்திரதாரி, அதாவது த பப்பெட்டியர், த டிவைன் பப்பெட்டியர் உள்ளுக்குள்ள இருக்க அவர்தான் நம்ம மூச்சுக்கு மூச்சு காத்தவர். அவர் நம்ம அத்தனை பேரோட உடம்பையும் ஒரு ட்ரெஸ் மாதிரி போட்டுக்கிண்டு நம்ம ரோல்ஸை அவர் பண்ணின்னு இருக்க. இந்த எண்ணம் இருந்ததுன்னா நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, காட்டில் இருந்தாலும் சரி, நம்ம சுற்றி இருக்கிறவ அத்தனை பேருமே அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் தான். இப்போ உங்களை வந்து எந்த இடத்துல பகவான் சொல்வார், wherever you are placed at any time in life, that is the best place for your spiritual progress. அந்த இடம்தான் உங்களோட ஆன்மீக முன்னேற்றத்துக்கு சிறப்பானது. நம்ம என்ன நினச்சிப்போம், வேற மாதிரி இருந்தால் நம்ம வேற மாதிரி இருப்போம் அப்படிலாம். அதெல்லாம் வேற மாதிரி இருக்க முடியாது, நம்ம வேற மாதிரி நம்மளால வரவும் முடியாது.